கோடீஸ்வர யோகம் கிடைக்க அறிகுறி இருக்குதா? இதுதான் கேட்குறாங்க. அதாவது பல்லி விடுவது, நாய் ஏத்தாப்புல வர்றது, பூனை இது பண்றது, அது இது இந்த சகுனம், அதெல்லாம் உண்மையா?
ஐயா இங்க பாருங்க, சகுனங்கிறத பொய். உன்னுடைய மனசுக்கு எது படுதோ அதுவே சரி, எது மனசுக்கு தவறா படுதோ அது தவறு. நீ பிறக்கும் போது உன்னுடைய கர்மா விதிக்கப்படுகிறது. அதில் நான் எந்த வித மாற்றமும் சொல்லலை. இந்த கோடீஸ்வர யோகங்கிறது நிச்சயமா உண்மை கிடையாது. கோடீஸ்வர யோகம் உள்ள ஜாதகமெல்லாம் பொய், அப்படி கிடையாது. இது நான் அனுபவ ரீதியா உண்மை. ஒரே டைம்ல ரெண்டு குழந்தைங்க பிறக்குது. ஒரு குழந்தை கோடீஸ்வரனா இருக்குது, ஒரு குழந்தை பிச்சைக்காரனா இருக்குது. <laughs> இதுக்கு பதில் இருக்குதான்னு கேட்டீங்கன்னா சிரிப்போம். நாங்கள் திருடர்கள். அதான் அந்த ஒரு நிமிஷம் மாறும்போது அந்த லக்ன கணிதம் மாறும். அது எனக்கு தெரியும், அதை சொல்ல முடியாது, இதில் சொல்லக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க. ஜாதகத்தில் யோகம் என்பது கிடைப்பது, அது அவயோகமா சுபயோகமாங்கிறது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அதனால தயவு செய்து எந்த ஜாதகமும் கோடீஸ்வர யோகம் கொடுக்கறதோ இனிமேல் நடக்க போகிறதோ கிடையாது. நான் மொதல் உங்களுக்கு வார்த்தையிலே சொல்லிட்டேன். உங்களுக்கு தசாபுத்தி காலம் நல்லாக இருந்தால் அது உங்களுக்கு அந்த யோகத்தை செய்யும். யோகம் என்றால் கிடைப்பது. நல்லதா கெட்டதாங்கிறது அது எந்த வழியில உங்களுக்கு பணம் வருது. பணங்கிறத நீங்க, நான் அதுல பணம்னு சொல்ல முடியாது. சாஸ்திரத்துல என்ன கொடுக்குதுன்னா உங்களுக்கு வரவு, உங்களுக்கு சொத்தா கிடைக்கலாம், பொருளா கிடைக்கலாம், இப்ப இருக்கிற பணமா கிடைக்கலாம், பொண்ணா கிடைக்கலாம், பொருளா கிடைக்கலாம், இல்லை வந்து வந்து உங்களுக்கு டெபாசிட்டா கிடைக்கலாம், இல்லை ஒரு லாட்டரி சீட்டில் யோகம் உழுவலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த திசாபுத்தி காலத்துல தான். இந்த திசாபுத்தி வந்து உங்களுக்கு எப்படி உட்காந்துருக்குது, உங்க ஜாதகத்துல என்ன இருக்குது, அது உங்களுக்கு அது பயன்படுமா பயன்படாதா, அது கிடைக்குமா கிடைச்சி இறந்தவங்கெல்லாம் நிறையா இருக்கிறாங்க. வறுமையிலே இருந்து கடைசி காலத்துல சாகும்போது எல்லா சுகத்தையும் அனுபவிச்சுட்டு செத்தவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் இதுல வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது ஒழிய சத்தியமா இந்த பொது பலன்லாம் பொய். அடுத்த கேள்வி.
அப்ப அந்த அறிகுறி சகுனம் எல்லாம் பொய்யா?
கிடையாது, பொய். உன்னை ஏத்து உன்னுடைய மனசை பொறுத்து தான் அந்த சகனமும் அறிகுறிகளும் ஒழிய அது உண்மை கிடையாது. அடுத்தது
இன்னொன்னு இப்பயே சொன்னீங்க லாட்ரி யோகம், லாட்ரி கிடைக்குதுன்னு. நிறைய பேர் கேட்டது லாட்ரி யோகம், லாட்ரி
ஏன் அதுதான் சொல்றேன், உன்னுடைய திசாபுத்தி நல்லா இருந்து அந்த யோகம் வந்து லாட்ரி இல்லை, அது ஒரு பொருள்னு சொன்னேன்.
இல்ல லாட்ரி யோகம்னு இருக்கா?
அதுக்கு தான் சொல்லிட்டு சொன்னேன்.
இல்ல இல்ல இல்ல, எல்லாருமே லாட்ரி யோகம்னு தனியா வீடியோ போட்டிருக்கிறாங்க.
கிடையாது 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 கிடையாது. அது உனக்கு வரவு, அந்த யோகம் உனக்கு இருக்குதாங்கிறது தான். சரி, லாட்டரி சீட்டு வந்து ஒரே மாசத்துல செத்து போயிட்டுனா இல்லை இல்லை இல்லை.
இல்ல சாஸ்திரத்துல இருக்குதான்னு கேக்குற லாட்ரி யோகம்.
அதெல்லாம் கிடையாது. கோடீஸ்வர யோகம், லாட்டரி யோகம் எதுவுமே கிடையாது. நாங்கள் என்ன சொல்றதுன்னா, உனக்கு ஒரு ஒரு உனக்கு ஜீவனத்துக்கு வழிவகை. அதான் சொன்னேன், ஜீவனக்காரகனும் ஜீவனாதிபதியும் சுகாதிபதியும் சுகக்காரகனும் உன் ஜாதகத்துல வலுத்திருந்து அந்த திசாபுத்தி வந்தால் அது நிச்சயமா உனக்கு அது யோகத்தை செய்யும். இதுதான் உண்மை. அடுத்தது
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.